விருச்சிக ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் ரொம்பவே ஒரு முக்கியமான பயனுள்ள தகவல் தாங்க பார்க்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்க போகுது. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி முதல் முறையாக நீங்கள் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தனியாகவே வாழ பழகி கொண்ட விருச்சிக ராசி அன்பர்களே, ஏன் இந்த ஒரு வார்த்தையை நான் அழுத்தி சொல்கிறேன் அப்படின்னா, இந்த அர்த்தாஷ்டம சனியில் கஷ்டங்களை தனியாகவே எதிர்கொள்றது யாருன்னா விருச்சிக ராசிக்காரங்க தான். விருச்சிக ராசிக்காரங்க மாதிரி ஒரு கஷ்டப்படுற ராசி அப்படிங்கிறது எதுவுமே கிடையாது. அஷ்டம சனி, ஏழரை சனியெல்லாம் தாண்டி அர்த்தாஷ்டம சனி ஒரு 3 மாதங்களாகவே உங்கள் வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகளை கொடுத்துட்ருக்கு. இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த 3 விஷயத்தை நீங்கள் நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக நீங்கள் இதை இந்த 3 விஷயத்தை ஃபாலோ பண்ணும்பொழுது தனிமையை தாண்டி உங்கள் வாழ்க்கையில் இனிமை அப்படிங்கிற சந்தோஷம் உங்களுக்கு கிடைக்கும். விருச்சிக ராசி நேயர்களே, அனுஷம், விசாகம், கேட்டை நட்சத்திரத்தை உள்ளடக்கியது. காலபுருஷ தத்துவத்துக்கு 8வது ராசி. அதே மாதிரி செவ்வாய் பகவானை அதிபதியாக கொண்ட ஒரு ராசி. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கண்டிப்பா இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்க போகுது. உங்களுக்கு எந்த ஜாதக அமைப்பாக இருந்தாலுமே சரி, நம்ம எதற்கு பிறந்திருக்கோம் அப்படிங்கிறத தாண்டி நான் ஏன் இவ்வளோ கஷ்டப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மனசார வருத்தப்படுறது யாருன்னா விருச்சிக ராசி அன்பர்கள் தான். மனசுல என்ன இருக்கு அப்படின்னே நம்மளால தெரிஞ்சுக்க முடியாது. குடும்பத்தினுடைய சந்தோஷத்துக்காக தன்னுடைய ஆசா பாசங்களை மனசுல போட்டுக்கிட்டு அதை அப்படியே அமுக்கிடுவாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்களுடைய ஆசையை காட்டிலும் சுற்றி உள்ளவங்க சந்தோஷமா இருக்கணும் அப்படிங்கிற ஏக்கமும் மனசும் இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். அதுலேயும் மேஷத்தையும் மிதுனத்தையும் திருமணம் பண்ணவங்களுடைய பாடு சொல்லி தெரிய வேணாம். வாழ்க்கையில ஒவ்வொரு நிமிஷமும் ஒரு கஷ்டம் இருக்கும். அதை அனுபவிக்கிறவங்க யாருன்னா இந்த விருச்சிக ராசிக்காரங்க தான். காலபுருஷ தத்துவத்தின்படி 2வது வீட்லேயும் சரி 5வது வீட்லேயும் குரு பகவான் அதிபதியாக இருக்கிறதால விருச்சிக ராசிக்காரங்க வாழ்க்கையில ஒரு முன்னேற்றம் கிடைக்கணும், ஒரு நல்ல விஷயம் நடக்கணும் அப்படின்னா குரு வழிபாடு செஞ்சா ரொம்பவே நல்லது. அதுலேயும் வந்து குரு பகவானை வழிபடும் பொழுது குடும்பமும் சரி குழந்தை பாக்கியமும் சரி உங்களுக்கு எல்லா விதமான பிரச்சனையும் சரியாகும். வியாழக்கிழமை தோறுமே நீங்க வந்து குரு வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா விருச்சிக ராசிக்கு அவ்வளவு பெரிய நன்மைகள் நடக்கும். இதுல முதல் விஷயமே இதுதான். ஒரு குறுக்கு புக்தியா மேலே வந்துருவோம், ஒரு லாட்ரி சீட்டு வாங்கலாம், இல்லை நம்ம வந்து ஒரு குறுக்கு வழியில போகலாம் அப்படிங்கிற எண்ணங்கள் அதிகமாக இருக்கும். ஆனால் போக போக இதனால அதிகமான பிரச்சனைகளை சம்பாதிக்கக்கூடியவங்களும் விருச்சிக ராசிக்காரங்க தான். ஏதாவது ஒரு விஷயத்துல போயிட்டு எக்கு தப்பா மாட்டி அதுல இருந்து வெளியே வர முடியாம போராடி அழுது ஃபீல் பண்ணி கஷ்டப்பட்டு தெளிவு அப்படிங்கிறது வரும். இவங்களுக்கு யாருமே உதவி பண்ண மாட்டாங்க. இதுல போனா பிரச்சனை வரும், அதுல கை வச்சா சுடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவே மாட்டாங்க. அவங்களே கை வச்சு சுட்டு அவங்களா தெரிஞ்சுட்டு வருவாங்களே தவிர நட்பும் உறவும் இவங்களுக்கு ஒரு நன்மையை செய்யவே மாட்டாங்க.
அடுத்தவங்க கிட்ட என்னைக்குமே தன்னை சந்தோஷமா காட்டிக்கிட்டாலும் ஒரு செல்ஃபா ஒரு வருத்தம், வேதனை அதிகமா இருக்கும், மனசுல கஷ்டம் அதிகமா இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையுமே சமாளிச்சு வரக்கூடிய அமைப்பு உண்டு அப்படின்னே சொல்லலாம். ஒரு விருச்சிக ராசியை நண்பனாகவோ நீங்க வந்து பெற்றுட்டீங்க அப்படின்னா நமக்கு மிக மிக ஆதாயம். ரொம்ப உண்மையா இருப்பாங்க, எதையுமே வந்து சாதிக்கக்கூடிய வல்லமை இருக்கும், ஒரு போராட்டத்துல வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்கும். அதே நேரத்துல மனித தன்மை அப்படிங்கிறது அதிகமாகவே இருக்கும். விருச்சிக ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் கடல் கடந்து வேலை செய்யக்கூடிய அமைப்பு அதிகமாக உண்டு. இவங்க கிட்ட பிரச்சனை எப்படின்னா, எப்போ நல்லது நடக்கும், எப்போ நம்மளுக்கு பாசிட்டிவ் வரும், எப்போ வந்து ஒரு விஷயம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஏங்கிட்டே இருப்பீங்க. ஆனால் இருக்கிற நேரமே நல்ல நேரமாக தான் இருக்கும், அதை நீங்கள் புரிஞ்சிக்கவே மாட்டீங்க. அடுத்தவங்க கிட்ட பணம் கொடுத்துட்டு ஏமாந்துட்டு உட்காந்துட்டு இருப்பீங்க. பணம் அப்படிங்கிறது எவ்வளவு முக்கியமான விஷயம் அப்படிங்கிறத தாண்டி வாக்கு வந்து ரொம்ப முக்கியமான விஷயம்னு நினைப்பீங்க. சொன்ன சொல்ல காப்பாற்றணும். நம்ம வந்து என்ன விஷயம் முடியுதோ முடியலையோ, நம்ம சந்தோஷமா இருக்கோமோ இல்லையோ, நம்மளை சுத்தி இருக்கவங்க சந்தோஷமா இருக்கணும்னு நினைக்கிறீங்க பாருங்க, அது வந்து ரொம்பவே பாசிட்டிவ். உங்களால யாருமே கஷ்டப்பட மாட்டாங்க, உங்களால யாருமே வேதனைப்பட மாட்டாங்க. ஆனா எல்லாராலையும் நீங்க வேதனைப்படுவீங்க. காரணம் ஒரே விஷயம்தான், நீங்க அன்பை செலுத்துனீங்க அப்படின்னா அடுத்தவங்க அன்பு செலுத்தணும், நீங்க கரெக்டா இருந்தா அடுத்தவங்களும் கரெக்டா இருக்கணும் அப்படிங்கிற எண்ணமும் மிகப்பெரிய தவறு அப்படிங்கிறது ஒரு நாள் வாழ்க்கை உங்களுக்கு புரிய வைக்கும். பண விஷயத்துலயும் சரி, எல்லா விஷயத்துலயுமே சரி. ஒரு சில விருச்சிக ராசிக்காரங்க எப்படி இருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, உயிர் மட்டுமே மிச்சம் இருக்கு, கஷ்டம் அப்படிங்கிறது கடைசி வரைக்கும் வருது, என்ன பண்றது தெரியல அப்படின்னு சொல்லிட்டு யோசிப்பாங்க. அதாவது இறைவன் வந்து உயிரை வந்து படைச்சிட்டாரு, ஆனா அவரே வந்து இவ்வளோ கஷ்டப்படுத்தலாமா அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் வந்து யோசிப்பாங்க. ஒரு விஷயம் சொல்றேன் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு, வாழ்க்கையில கஷ்டப்படாதவங்க யாருமே கிடையாது. ஆனா அந்த கஷ்டத்தை தனக்கு சாதகமா மாத்திக்கிறாங்க பாருங்க, அவங்க தான் புத்திசாலி. ஒவ்வொரு விருச்சிக ராசிக்காரங்குமே எது நம்மளுக்கு சிறந்தது, உத்தியோகம் போகலாமா பிஸ்னஸ் பண்ணலாமா அப்படிங்கிற யோசனை கிடையவே கிடையாது. ஏன்னா அவங்களுடைய 9ஆம் வீட்டு அதிபதி வந்து சந்திரன், உங்களுடைய 7ஆம் வீட்டில் சந்திரன் உச்சம் பெறாரு. ஸோ யோசிக்கிற கெப்பாசிட்டி இல்லை அப்படிங்கிறதால நிறைய பிரச்சனையை சம்பாதிக்கிறீங்க. ஸோ நீங்கள் ரியல் எஸ்டேட் அப்படிங்கிற துறையில் வந்துட்டீங்க அப்படின்னா ரொம்பவே பெஸ்ட்டு. மெடிக்கல் துறையில் இருந்தாலுமே உங்களுக்கு பெஸ்ட்டு. அதே மாதிரி உங்களுடைய அஷ்டமாதிபதி புதன். ஸோ எந்த ஒரு விஷயத்தையுமே யோசிக்காமல் உடனே முடிவெடுக்கக்கூடாது. அப்படி முடிவெடுத்துட்டீங்க அப்படின்னா அதில் கண்டிப்பாக உங்களுக்கு பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு முழு வாழ்க்கையுமே நிறைய துன்பத்தால் நிறைங்க இருப்பதால உங்கள் வாழ்க்கையை வந்து நீங்கள் நடந்தபடியே நம்ம வந்துடுவோம் அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடாது. ஆனால் வாழ்க்கையில் பல பிரச்சனைகளை சந்திச்சாலுமே அதை வலிமையாக மேற்கொள்ளக்கூடிய கெப்பாசிட்டி விருச்சிக ராசிக்கு தான் உண்டு. ஒரு ஆஃபீஸில் ஒரு 10 பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, அதில் 10 பேருக்கு வந்து பிரச்சனையை வந்து சமாளிக்கலாம் அப்படின்னு இருப்பாங்க. ஒரு 5 பேர் வந்து பிரச்சனைக்காக ஓடிடுவாங்க. ஆனால் ஒரு ஆள் மட்டும்தான் அந்த பிரச்சனையை சமாளித்து அதுலேருந்து மீண்டு வருவாங்க. அது யாரு அப்படின்னா விருச்சிக ராசிக்காரங்க தான். ஏன்னா விருச்சிக ராசி அன்பர்களால் மட்டும்தான் பிரச்சனையிலிருந்து மீண்டு வர்றதுக்கான தைரியம் இருக்கும். ஏன்னா நிறைய பிரச்சனையை அவங்க சந்திச்சு சந்திச்சு அதை சரிவர கையாளும் திறன் அதிகமாகவே இருக்கும்.
ஒரு நல்ல நண்பர் விருச்சிக ராசிக்காரங்களா இருக்காங்க அப்படின்னா நம்ம வாழ்க்கையில ஒரு பெரிய லெவல்ல புண்ணியம் பண்ணியிருக்கோம் அப்படின்னு அர்த்தம். விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் இன்னொரு முக்கியமான விஷயம், இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். என்னைக்குமே அடுத்தவங்களை நம்பி வாழாதீங்க விருச்சிக ராசி அன்பர்களே. உங்களால முடிஞ்ச வரைக்கும் போராடுங்க, உங்களால முடிஞ்ச வரைக்கும் தானம் செய்யுங்க, உங்களால முடிஞ்சா மட்டுமே கமிட்மெண்ட் கொடுங்க. நீங்க யாரை நம்புறீங்களோ அவங்க தான் உங்களை கஷ்டப்படுத்துவாங்க, நீங்க யாரை நம்புறீங்களோ அவங்க தான் உங்களை வேதனைப்படுத்துவாங்க, நீங்க யார் மேல நம்பிக்கை வைக்கிறீங்களோ அவங்க தான் உங்களை அசிங்கமா படுத்துவாங்க. ஒருத்தவங்க கிட்ட நீங்க கை கட்டி வாய்ப்படுத்தி நிக்க வேண்டிய வேலை வருது அப்படின்னா அதுக்கு நீங்க காரணமா இருக்க மாட்டீங்க. உங்களை வண்டி நீங்க ஓட்டினா கூட கரெக்டா இருக்கும். யாராவது ஒரு ஆள் ஓட்டினாங்க அப்படின்னா உங்களை லேட் ஆக்கி ஃபீல் பண்ண வச்சு உங்களை அழ வச்சு உங்க மனசு யாருமே புரிஞ்சுக்க மாட்டாங்க. உங்க மனசுல இருக்கக்கூடிய தெளிவும் எண்ணமும் சுத்தி இருக்கவங்களுக்கு கிடையவே கிடையாது. தாய் தகப்பன் மீதும் சரி, பிள்ளைகள் மீதும் சரி அதிக அக்கறை இருக்கவங்க யாருன்னா அது விருச்சிக ராசி அன்பர்கள் தான். ஆனா இந்த ரெண்டு பேரையுமே விருச்சிக ராசிக்காரங்களை இந்த ரெண்டு பேருமே புரிஞ்சுக்க மாட்டாங்க. ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, கேது பகவானின் புக்தி வரும்பொழுது வாழ்க்கையில திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் சரி, ஒரு லவ் ஒரு காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் சரி, உறவுகள் சம்பந்தப்பட்ட விஷயத்திலுமே சரி, சில மறைமுக பிரச்சனைகள் அப்படிங்கிறது கண்டிப்பா வரும். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை வராம இருக்காது. ஒரு ஸ்கின் பிரச்சனை, ஒரு தலைவலியாச்சும் வராம போகாது. ஆனா இதை நம்ம சரி செய்யறதுக்கான பரிகாரங்களை கண்டிப்பா செய்யணும். விருச்சிக ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் மிக மிக முக்கியமான விஷயம், பிரச்சனைன்னு ஒண்ணு இல்லாம இருக்கவே இருக்காது. பிரச்சனைங்கிறது கண்டிப்பா இருக்கும். அந்த பிரச்சனையை கையாளக்கூடிய விதமும் அதற்கான அமைப்பும் உங்ககிட்ட இருக்கு அப்படிங்கிறத நீங்களே ஒரு தடவைக்கு ரெண்டு தடவைக்கு யோசிச்சிங்க அப்படின்னா அதுல இருந்து ஜெயிப்பீங்க. தனியா எதையுமே சமாளிக்கக்கூடிய தைரியம் கண்டிப்பா உங்களுக்கு 2027 வரைக்கும் 3 ஆண்டுகள் வரைக்கும் இருக்கு. எந்த விதமான பிரச்சனையும் கண்டிப்பா உங்களால சமாளிக்க முடியும், கையாள முடியும். இந்த முக்கியமான மூன்று விஷயங்கள் சொன்னேன் இல்லையா, இந்த மூன்று விஷயம் தான் விருச்சிக ராசி அன்பர்களின் வாழ்க்கையை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு முக்கியமான விஷயங்கள். முதல் விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். விருச்சிக ராசி அப்படின்னாலே ஏதாவது ஒரு சீக்ரெட் இல்லாம இருக்கவே இருக்காது. வாழ்க்கையில ஒரு சீக்ரெட்டோட தான் அவங்க பயணிப்பாங்க. அவங்க என்ன செய்ய போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சில இடங்கள்ல அவங்களுக்கே தெரியாது. ஆனா ஒரு கோல், நம்ம என்ன செய்யணும், எது செய்ய போறோம், எப்படி செஞ்சா கரெக்டா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க செயல்பட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வாழ்க்கை மிக மிக பிரகாசமா இருக்கும். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, அடுத்தவங்கள ரொம்பவே நம்பாதீங்க. யாராச்சும் ஒருத்தவங்களுக்கு நம்ம கை தூக்கி விடுவாங்க, ஏதாவது ஒரு விஷயத்துல முன்னேறிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்காதீங்க. தனியா வாழலாம் அப்படின்னு நினைக்காதீங்க.
அடுத்தது ஒரு முக்கியமான விஷயம், தவறு செய்யலாம், தவறான முடிவு எடுக்கலாம் அப்படின்ற விஷயத்தை எடுக்காதீங்க. இதெல்லாம் நீங்க செஞ்சாலே போதும், உங்களை நீங்க மோட்டிவேட் பண்ணாலே போதும், நீங்க ஜெயிக்கலாம். இறுதியாக ஒரு முக்கியமான ஒரு விஷயம், புதன் உங்களுக்கு அஷ்டமத்துல இருக்காரு. ஸோ நம்ம எடுக்கிற முடிவு தவறா இருக்கும், அடுத்தவங்க சொல்ற விஷயம் நம்மளுக்கு பாசிட்டிவா இருக்கும். அதுலயும் ஒரு பொருள் அவங்க வாங்கிட்டாங்க, ஒரு சாப்பாடு அவங்க சாப்பிட்டாங்க, ஒருத்தவங்க ஒரு ஸ்கூல்ல சேர்ந்துட்டாங்க, ஒருத்தவங்க ஒரு வேலையில சேர்ந்துட்டாங்க, அதே மாதிரி இருந்தாதான் நான் முன்னேற முடியும்னு யோசிக்காதீங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு நீதி இருக்கும். உங்களுக்கு எது சரி அப்படிங்கிறத நீங்க தான் முடிவெடுக்கணும். எல்லாரும் சொல்லலாம் புதன் வந்து அஷ்டமத்துல இருக்காரு, கிடையவே கிடையாது. லாபத்திலயும் புதன் தானே இருக்காரு. புதன் உச்சம் பெறுவது கன்னியில தான், லாபஸ்தானம் தான். ஸோ நீங்க உட்காந்து யோசிச்சு முடிவெடுங்க. அடுத்தவங்க ஒரு வேலை வாங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வேலை வாங்காதீங்க. அடுத்தவங்க மெடிக்கல் ஷாப் வச்சுட்டாங்க, நீங்கள் மெடிக்கல் ஷாப் வைக்காதீங்க. அடுத்தவங்க வந்து திருமணம் பண்ணி நல்லா இருக்காங்க அப்படின்னு நினைக்காதீங்க. அவன் எவ்வளோ கஷ்டப்படுறான்னு உங்களுக்கு தெரியவே தெரியாது. ஸோ எந்த ஒரு விஷயத்தையுமே உட்காந்து யோசிச்சு முடிவெடுத்து நீங்கள் தனிப்பட்ட முறையில் செஞ்சு பாருங்கள். வாழ்க்கையில் அவ்வளோ பெரிய வெற்றி அடைவீங்க. உங்களுக்கு ராஜா நீங்கள் தான், உங்களுக்கு ராணியும் நீங்கள் தான். நீங்கள் எடுக்கிற முடிவில் தான் உங்களுக்கு சட்டம் அப்படிங்கிறத முடிவெடுங்க. வெற்றியும் வெகுமதிப்பும் கண்டிப்பாக வந்து சேரும். உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.